என்னன்னா அந்த போனார்ல நீ விட்டுக்காரு ஆமா அவ தங்கச்சி தெரியல உனக்கு தும்பிட்டாங்க அவ்வளவுதான் என்னமோ நடக்கு போகுது

யோ அவரா ஆமா அது கூடவே செல்லுமா சாரிமா சாரி ஆமா

அவ்வரா சரி தப்பிக்கிறதுக்கு வைக்கணும் அவங்க வந்து நீ ஆள் இல்லன்னு சொல்லிட்டு போயிடணும் ஆமா அவங்க ஆக்கி கொட்ட கூடாது ஐயாச்சு அரண்மனைக்குள்ள சுத்தி பாத்தி நீ இல்லன்னு சொல்லிட்டு போயிடு அவனுக்கு ஆக்கி வில கொட்டணும் இப்ப நீ ஆள் இல்ல

நக <laughs> கூ <laughs> <laughs>

நீ என்ன தாலிட்டு வச்சுக்க நான் தாலி பிடிச்ச சொல்ல வைக்கணும்னு வந்துச்சு நான் கையாங்க கையாடிப்பேன் இருக்கிறாங்க கொஞ்சம் கதவை திருக்க மாட்டாயா எல்லா பூட்டி பூட்டிருக்கிறது 다리 <목소리> 뜯어 எதான் <laughs> <laughs>

வாக்குலாம <laughs> <laughs>

பை தரான் ஆ அது ரெண்டு ஆ ஆ போடா போடா ஆ நீடா பேய் ஆ Sperm. Spec também Tab você発 t находa uma dança na payment. Finalmente nós en ganha fez, e結 Australian Henna. Agora eles se estejam vert contamination часов 10 years... Hoje estáifer me contando Que essaوي no Volvo foi é que en என்னது நீ பாத்துக்குறியா தூக்கனானவ தான் பாட கேர அந்த பேர் தான் கை நீ முடி தள்ளிடுனே வா துப்பு டே நல்லா குந்துறானே கால் வந்துருது சூலோ குந்து வந்துருமா மா நீ போடா

ஆமா ஆமா சிரிக்கலாம் கூடாது நானே ஆமா 봐들려? 사이 사이 내 운을 짓야나 아빠! 아, 이럴 줄 알았네! 들라이 Om Mar pairayam Om Mar pairayam Barsepati scanam Om Mar pairayam Kaarayak stuffed A

Terima kasih telah menonton